ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வரலட்சுமி நோன்பு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வீட்டை சூப்பராக அலங்கரிக்கிறாங்க. நல்லா பூஜைக்கான ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. மகா விழுந்து விழுந்து வேலை பார்க்குறாங்க. வீடே அப்படியே அப்படியே சூப்பராக இருக்குது, கோலாகலமாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மகாவோட அப்பா அம்மா எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாருமே பூஜைக்கு ஏற்பாடு பண்ண ரெடியாக இருக்கிறாங்க. பூஜையும் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே மகாவிட்ட அந்த பணத்தை கொடுத்து அந்த பத்திரத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. பத்திரத்தை என்ன பண்ணுறாங்க, சூர்யாட்ட கொண்டு போய் மகா கொடுக்குறாங்க. இதை உங்கள் கையாலே அப்பா அம்மாட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவரும் வாங்கிட்டு பூஜை அன்னைக்கு அப்படியே பூஜையில் வச்சுட்டு தான் மாமனார் மாமியார்ட்ட எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களும் சந்தோஷமாக கண்ணில் ஒத்தி வாங்கிக்கிறாங்க. ரொம்ப நன்றி மாப்பிள்ள, நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த பத்திரம் எங்கள் கைக்கு கிடச்சிடாது அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல மாமா விடுங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அப்படியே ராஜலட்சுமி செம்ம காண்டாகிறாங்க. என்ன சூர்யா, உன் பொண்டாட்டி பக்கமே அப்படியே விழுந்துட்ட போல இருக்கு, அங்கிட்டே சாயிரியா கொஞ்சம் கொஞ்சமா, ஏமா இப்படி சொல்றீங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா, அப்படிலாம் இல்லைம்மா அப்படின்னு சூர்யா சொல்றாங்க. எவ்வளவோ சூர்யா எடுத்து சொன்னாலும் அந்த ராஜலட்சுமி மட்டும் கொஞ்சம் கூட அடங்கவே இல்லை. கொஞ்சம் கூட அப்படி நிம்மதி அடைய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு காரணம் பக்கத்துல இருந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க சித்ராதேவி. அதெல்லாம் சும்மாக்கா, பொண்டாட்டி முந்தானையில் விழுந்துட்டான், மகா நல்லா முடிச்சு வச்சுட்டா அப்படின்னு ஏற்றி விட்டுட்டே இருக்காங்க. நீ வேற சித்ரா சும்மா இருக்கிறியா அப்படிங்கிறாங்க. அந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்படியே சாமி முன்னாடி தனக்கு பிடிச்சதெல்லாம் என்னென்ன ஆக போகிறோம், என்ன கனவு இருக்குது, என்ன லட்சியம் இருக்குது அப்படின்னு எழுதி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிட்டையில் ஆள் ஆளுக்கு சிட்டையில் எழுதுறாங்க. மகா வந்து சூர்யா நல்லபடியாக மனசு மாதிரி என் மேலே ஏற்றுக்கணும், என் தங்கச்சிக்கு நல்லபடியாக இருக்கணும், அக்காவுக்கு நல்ல புத்தி கொடுக்கணும், அப்பா அம்மா நல்லபடியாக இருக்கணும், வீடு வந்து கைவிட்டு போகக்கூடாது அப்படின்னு எழுதிடுறாங்க. அப்படியே ஆளாளுக்கு எல்லாம் எழுதிடுறாங்க. ஆனால் சூர்யா மட்டும் என்னை மன்னிச்சிரு கடவுளே, தாத்தாவுக்காக தான் மகாவை பொண்டாட்டியாக நினச்சி நான் வாழ்ந்துட்டுருக்கேன், இன்னும் மூணு மாதமோ என்னமோ தான், ஆனால் அவள் அதை உண்மைன்னு நம்பிட்டு என் மேலே உண்மையாகவே லவ் பண்ணுறா, என் மேலே உண்மையான பாசத்தை காமிக்கிறா, அதை பார்க்க பார்க்க எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது கடவுளே, இந்த கஷ்டத்துலேருந்து எனக்கு ஒரு வழியை காமி, அவளுக்கு ஒரு வழியை காமிச்சு அவள் வீட்டுக்கு போய் நல்லா இருக்கணும். ஆனால் நான் அவளை நான் பொண்டாட்டியை ஏற்றுக்க முடியாது, ஏன்னா எங்கள் அம்மா ஏற்றுக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, என் அம்மாவை மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அதனால் எனக்கு ஒரு வழியை சொல்லு அப்படின்னு சொல்லி எழுதி போட்டுடுறாங்க. மகா என்னடா இவர் இவ்வளோ நீளமாக எழுதுறாரு, என்ன எழுதியிருப்பாரு, அதை எப்படியாவது பார்க்கணுமே அப்படின்னு போய் பார்க்க போகிறாங்க. அந்த சமயம் ஆள் வந்துடுறதுனால அவங்க எடுத்து பார்க்க முடியல. அதுக்கப்புறம் வந்துடுறாங்க. இங்கே வேறு வேலையெல்லாம் முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் மகா போய் நைஸாக அதை எடுத்து பார்க்குறாங்க. பார்க்குறவங்க படிக்கிறவங்க அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிடுறாங்க. கண்ணு கலங்குது, அப்படியே பொறி தட்டுது, இடி இடிக்குது அவங்களுக்கு. அப்படியே மகானால ஒன்றுமே பண்ண முடியலை. என்ன இது இப்படி பண்ணிட்டாரே, அப்போ அவர் உண்மையாகவே நம்மகிட்ட பாசம் வைக்கலையா, நம்மளோட அன்பா பழகுனதெல்லாம் நடிப்பா, தாத்தா காட்டுதே நம்மளோட இப்படி பாசமாக நடிச்சாரா, நான் அதை உண்மையை நம்பிட்டேனே, நான் அவர் மேலே உயிரே வச்சிருக்கேனே, ஏன் சூர்யா இப்படி நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி நொந்து போகிறாங்க. அவங்க கால் போன போக்கில் அப்படியே வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. வீட்டில் ரொம்ப நேரம் ஆகி எங்கே மகாவை காணுமே, ஒரு ஆள் நடமாடிட்டு திருவாளை எங்கிட்ட அங்கிட்டும் ஆளை காணுமேன்னு சொல்லி எல்லாரும் பதறாங்க. தாத்தா பாட்டி சூர்யாட்ட வந்து என்னப்பா தம்பி என்னாச்சு, மகாவை காணுமே அப்படிங்கிறாங்க. எங்கிட்டாவது தான் போயிருப்பா அப்படின்னு சித்ராதேவியும் ராஜலட்சுமி சொல்கிறாங்க. சூர்யா பதறாரு, உண்மையில சும்மா சொல்லக்கூடாது, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு ஆள் ஆளு கிளம்பி போகிறாங்க.
பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கோயிலில் போய் உட்காந்துருக்காங்க. மகா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அங்கே இருக்க குருக்கள் என்ன பண்ணுறாங்க, தாத்தா பாட்டிக்கு தகவலை சொல்கிறாங்க. அவங்களும் அங்கே போயிடுறாங்க. ஏம்மா இப்படி வந்திருக்கிற? இல்லை தாத்தா இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த பையன் இதனால தான் இப்படி பண்ணியிருக்கானா, எனக்கு முடியலைங்கிறக்கா அப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. வர சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லி திட்டுறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, எனக்கு முடியலைங்கிறக்காண்டி அவன் மேலே நடிக்கிறியா, இப்படி நடிக்கிறேன்னா எனக்கு வேணவே வேணாம் அந்த உயிர், நான் செத்து போயிடுறேன். இல்லை தாத்தா அப்படிலாம் இல்லை தாத்தா, நீ உண்மையாக பாசம் காட்டுறாந்தா அவளை கூட்டிகிட்டு போ, இல்லைன்னா விட்டுரு அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா நான் அவன் மேலே உண்மையாக தான் பாசம் வச்சுருக்கேன், அப்படின்னா கூட்டிகிட்டு போ, இல்லைன்னா விட்டுட்டு போ அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வா மகா, ஏன் மகா இப்படிலாம் நீ உன்னை காணணும்னா நான் எவ்வளோ துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. இப்போ தான் தெரியுது உன் மேலே நான் எவ்வளோ உசுர வச்சிருக்கேன்னு, என்னால் அங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல மகா அப்படிங்கிறாங்க. மகா நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.